ஹல்லேலூயா. இன்று அதிகாலை நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் இருக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். ஆம் தேவஜனமே, இயேசு பேதுருவின் வீட்டிற்கு சென்று சுகவீனமாய் ஜுரத்திலே கிடந்த மாமியை அவர் சுகமாக்கி, தொட்டு சுகமாக்கி அவர் எழுப்பி விட்டதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய வீடுகளுக்கு கர்த்தர் வருகிறவராயிருக்கிறார். நம் வீட்டிலே சுகவீனமாய் கிடக்கிற, வியாதியாய் கிடக்கிற, பலவீனமாய் கிடக்கிற, மலடாய் கிடக்கிற, குறைவாய் இருக்கிற எல்லா காரியங்களையும் சரி செய்வதற்காக இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் வீடு தேடி வருகிறார். அவரை நாம் கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பா கர்த்தாவே என்று சொல்லி உங்கள் வாய்களை திறந்து நீங்கள் கூப்பிடுகிற பொழுது அவர் வருகிறவராய் இருக்கிறார். பேதுரு கர்த்தருக்கு ஊழியம் செய்ததினாலே அவர் பேதுரு கூப்பிடாமலேயே பேதுருவின் நிலை அறிந்து அவர் அவருடைய வீட்டிற்கு சென்று மாமியை சுகமாக்கினதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களை, அவரோடு கூட இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் அவர்கள் நினைக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் தேவைகளை அறிந்து அவர் எல்லா காரியத்தையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வார். இன்று அதிகாலையிலே உங்கள் கரங்களை உயர்த்தி ஜெபியுங்கள். ஐயா, என் வீட்டிற்கு வாங்க, நான் உங்க பிள்ளையா இருக்கிறேன்ப்பா, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்கப்பா, எங்க வீட்டுல சுகவீனமாய் கிடக்கிறவைகளை எடுத்து போடுமப்பா, சுகமாக்குங்கப்பா, பலவீனமாய் கிடக்கிறவைகளை பலமாக்குங்க ஆண்டவரே, குறைவுகளை நிறைவாக்குங்கப்பான்னு சொல்லி மனிதனை அல்ல, நம்மை படைத்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். பேதுருவின் வீட்டிற்கு வந்து சுகம் கொடுத்த தேவனாகிய கர்த்தர், தூக்கி விட்ட தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் உங்கள் வீடுகளுக்கு கடந்து வந்து ஒரு அற்புதத்தை செய்வார். நிச்சயம் இந்த நாளிலே ஒரு அற்புதம் உங்கள் வீடுகளிலே நடக்கும். இந்த அதிகாலையிலே நேரத்திலே கரங்களை உயர்த்தி ஜெபியுங்கள், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்கள் வீடுகளுக்கு வந்து உங்களுக்கு சுகம் கொடுப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே ராஜா நீர் வாரும் என்று சொல்லி உம்மை நாங்கள் கூப்பிடுகிறோம். என்னை நோக்கி கூப்பிடுன்னு நீங்க தான்ப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. உங்களை நோக்கி நாங்க கூப்பிடுறோம்ப்பா. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் நீர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறபடினாலே நீர் வந்து எங்க வீட்டை சுத்திகரிங்க, சுகமாக்குங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இன்று அதிகாலையில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. கூப்பிடுகிறவனுக்கு செவி கொடுக்கிற தேவனாகிய கர்த்தாவே, தகப்பனை, எங்கள் கூப்பிடுதலை கேட்டு இந்த நாளிலே எங்கள் வீட்டுக்கு நீர் வந்து எல்லாவற்றிலும் எங்களுக்கு சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.